ஏன் கிறுக்கால பிடிச்சிருக்கு உங்களுக்கு? மிச்சல் ஸ்டார்க்க போய் இருபத்தி நாலே முக்கால் கோடி கொடுத்து எடுத்து வச்சிருக்கீங்க, என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க? இப்படிதாங்க ரசிகர்கள் எல்லாருமே புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி பாட் கமின்ஸுக்கு இருபதரை கோடி கொடுத்து எடுத்ததுக்கே எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இம்புட்டு கோடி கொடுத்து எடுத்து வச்சிருக்கீங்களே, இது ஓவர் பிரைஸா வந்து தெரியலையான்னு சொல்லிட்டு இது கூட ஒரு பக்கம் மனசாத்திக்கலாம். அவர் பேட்டிங்கும் பண்ணுவாரு, பவுலிங்கும் பண்ணுவாரு, நல்ல கேப்டன் மெட்டீரியல் வேற, வின்னிங் கேப்டனு, அதனால இவருக்கு கூட இவ்வளவு கோடி வந்து ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திட்டு வந்தா மிச்சல் ஸ்டார்க்குக்கு போய் கேகேஆர் இருபத்தி நாலே முக்கால் கோடி கொடுத்து எடுத்து வச்சிருக்காங்க. இதுதாங்க எல்லாருக்கும் குண்டை தூக்கி போட்டுச்சு. இதுல வந்து போட்டி வேற, குஜராத்தும் கேகேஆரும் மாத்தி மாத்தி போட்டி போட்டு கடைசியில கேகேஆர் வந்து இம்புட்டு கோடி கொடுத்து எடுத்து வச்சிருக்காங்க. இதுக்குதான் ரசிகர்கள் என்ன புலம்புறாங்கன்னா, ஏன்பா இவர் நல்ல ஒரு ஆல்ரவுண்டரா இருந்தா கூட பரவாயில்ல, ஃபாஸ்ட் பவுலருக்கு போய் இம்புட்டு காசு கொடுத்து எடுக்கலாமா? உங்க மனசுல என்னதான் நினைச்சு வச்சிருக்கீங்க? இந்த காசுக்கு எத்தனை யங் பிளேயர்ஸ வந்து எடுக்கலாம், ஏன் தான் கேகேஆர் வந்து இப்படி பண்றீங்கன்னே தெரியலன்னு சொல்லி பயங்கரமா புலம்பி தவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப இவ்வளவு காசு கொடுத்து மிச்சல் ஸ்டார்க்கை வந்து எடுத்து வச்சிருக்காங்க இல்லையா, அந்த கணக்குப்படி Mitchell starc வந்து ஐபிஎல்ல எல்லா போட்டிகள்லயுமே வந்து விளையாண்டாரு அப்படின்னா அவர் போடுற ஒவ்வொரு பாலுக்குமே அஞ்சு லட்சம் வந்து கணக்கு வருதுங்க. அப்ப பாருங்க எம்புட்டு காசு கொடுத்து மிச்சல் ஸ்டார்க்கை வந்து தூக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுக்குதான் ரசிகர்கள் என்ன கிண்டல் பண்றாங்கன்னா, Mitchell starc வந்து ஒரு ரெண்டு போட்டி மட்டும் விளையாண்டு அதுக்கப்புறம் அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மத்த டீம்ஸ்க்கெல்லாம் ஒரே குஜாலா இருக்கும். ஏன்னா இவருக்கு இன்ஜுரி ஆனனால ஃபுல் அண்ட் ஃபுல் அமௌண்ட்டையும் வந்து கொடுக்கணும், இது மட்டும் இல்லாம அவர்னால விளையாடவும் முடியாது. அதுக்கப்புறம் கேகேஆர் வந்து சிக்கலான சூழ்நிலையில வந்து ஆயிருவாங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது ஃபாஸ்ட் பவுலருக்கு இம்புட்டு காசு கொடுத்து எடுக்கலாமான்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வந்து பயங்கரமா வறுத்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ரவுண்ட்ல வந்து சிஎஸ்கே எந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸையுமே வந்து எடுக்கவே இல்லைங்க. நம்ம கூட வந்து நினைச்சோம் சிஎஸ்கே வந்து ஏதாவது ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து எடுக்க ட்ரை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அந்த வகையில சிஎஸ்கே வந்து நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனா அவங்கனால வந்து எடுக்க முடியல. ஃபர்ஸ்ட் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண பிளேயர் தான் வந்து தில்சன் மதுசங்கா. இவரை வந்து மும்பை ரொம்ப அழகா வந்து தட்டி தூக்கிட்டாங்கங்க. அதுவும் நாலு கோடிக்கு மேல கொடுத்தே இந்த கம்மியான பிரைஸ்ல வந்து அவரை வந்து தட்டி தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிவம் மாவி சிவம் மாவியை வந்து லக்னோ வந்து எடுத்துட்டாங்க. இவரும் ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர் தான். இவரை வந்து பாத்தீங்கன்னா ஆறு கோடிக்கு மேல கொடுத்து லக்னோ வந்து எடுத்திருக்காங்க. இப்ப இருக்கிறதுல யாருக்கு போட்டி அதிகமா போச்சுன்னா அல்ஜாரி ஜோசப்புக்கு தாங்க. ஏன்னா இவரை வந்து rcb பதினொன்றரை கோடி கொடுத்து தட்டி தூக்கியிருக்காங்க. இவரை வந்து சிஎஸ்கே எடுக்கிறதுக்கு ஸ்டார்டிங்ல வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து அவங்கனால வந்து எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உமேஷ் யாதவ் வந்து குஜராத் அஞ்சு கோடிக்கு மேல கொடுத்து வந்து எடுத்திருக்காங்க. இப்ப இந்த ரவுண்ட்ல வந்து சிஎஸ்கே எந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸையுமே வந்து எடுக்கல. ஆனா நம்ம சிஎஸ்கேக்கும் அதிகமான ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து தேவைப்படுது. இனி வரப்போற ரவுண்ட்ல வந்து யாரெல்லாம் வந்து சிஎஸ்கே வந்து எடுக்கிறாங்க, என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.